வாருங்கள் kandhan.
காதலும் கண்ணியமும் என்ற தலைப்பில் காதலர் தினத்தை ஒட்டி கவிதை களம் நிகழ்ச்சியில் தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம். முதன் முதலாக இணைந்துள்ளதால் மகிழ்ச்சி எனக்கும். காதலராய் மட்டுமே இருப்பீர். அன்பில் தோன்றுவது காதல், ஆசையில் தோன்றுவது காமம், நெகிழ்ச்சியில் இன்பம் காதல், பொங்கிடும் வெப்பம் காமம், கண்ணீரில் ஆனந்தம் காதல், கண்ணை மறைக்கும் கொடூரம் காமம், பார்வையில் களிக்கும் காதல், தழுவே துடிக்கும் காமம், நெற்றியில் முத்தம் கேட்கும் காதல், மொத்தமும் கொள்ளையிடப் பார்க்கும் காமம், இதயத்தின் இதமான மொழி காதல், உடலின் வெப்பமொழி காமம். வெற்றி தோல்வி காதலுக்கில்லை, தோல்வியை ஒருபோதும் காமம் ஏற்பதில்லை. விட்டு கொடுத்து நீங்கவும் செய்யும் காதல், வெட்டி சாய்த்து தானும் மாயும் காமம். காதல் பிரிந்தாலும் கண்ணியம் உண்டு, காமத்தீயில் இறக்கும் அபாயமே உண்டு. இளைஞர்களே, அன்பாம் நட்பே இருபாலருக்கும் போதுமே. உமக்கு போதாதென்றால் காதலராய் மட்டுமே இருந்து விடுங்களேன். நன்றி, வணக்கம்.
ஆமாம்
வாய்ப்பு வழங்கிய தமிழ் அருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
ஆமாம், அந்த அருமையான கவிதையோடு இணைந்திருந்தார் kandhan. முதன் முதலாக இணைந்திருக்கிறீர்கள், வரவேற்றுக் கொள்கின்றோம். ஆமாம், அன்பில் தோன்றுவது கா காதல் என்று குறிப்பிட்டீர்கள். அதை பரிமாறுவதாக நெற்றியில் முத்தம், இதயத்தின் மொழியாக என்றெல்லாம் குறிப்பிட்டு, இல்லாவிடில் அவை காதல் அல்ல காமம் என்றும் குறிப்பிட்டிருந்தீர்கள். சிறப்பாக சில வரிகளை எடுத்திருந்தேன். நன்றி kandhan, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆ, முதன் முதலாக kandhan கருணை கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள் kandhan. அடுத்து இணைகின்றார் கவிஞர் திருமதி.